இந்தியாவில் ஐபிஎல் போட்டிகள் கோலோச்ச ஆரம்பித்து பதினெட்டு ஆண்டுகள் ஆயிருந்தாலும் மகளிருக்கான Cricket தொடர் அப்படிங்கிறது கடந்த இரண்டு ஆண்டுகளாக தான் நடைபெற்றுட்டு வருது. ஐபிஎல் ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டத்திலேயே அங்கே வந்து மொத்தம் எட்டு அணிகள் விளையாடினாங்க. அதுக்கப்புறம் அந்த அணிகளோட எண்ணிக்கை பத்து ஆக்கப்பட்டது. மறுபடியும் எட்டு, மறுபடியும் இப்போ வந்து ரீசெண்டாக அந்த அணிகளோட எண்ணிக்கை பத்தாக இருக்குது. அதே சமயம் டபிள்யூபிஎல் ஆரம்பிக்கப்படும் போதே மொத்த அணிகளோட எண்ணிக்கை ஐந்து அப்படின்னு தான் இருந்தது. இதில் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரசிகர்களுக்கு மிகுந்த ஏமாற்றம் அளிக்கக்கூடிய விஷயமா இருந்தது என்ன அப்படின்னா, சென்னையை சேர்ந்த அணி இந்த டபிள்யூபிஎல்ல இடம்பெறலை அப்படிங்கிறது தான். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கான காஸ்ட், அதுக்காக நம்ம எடுக்க வேண்டிய எஃபெக்ட் எல்லாமே வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறனால தமிழ்நாட்டில் இருந்து Cricket டீமை வந்து உருவாக்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான காரியமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் வந்து அந்த ப்ராசஸில் யாருமே இறங்காமல் இருந்தாங்க. இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட ஓனரான இந்தியா சிமெண்ட்ஸ் மறுபடியும் வந்து டபிள்யூபிஎல்ல கால் தடம் பதிக்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சியை எடுக்க போகிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. அந்த அணியோட உரிமையாளரான ஸ்ரீனிவாசனோட மகள் ரூபா தான் இந்த முடிவுக்கு வந்து முக்கிய காரணமாக இருக்காங்க. அவங்க வந்து இப்போதைக்கு இருக்கிற ஏற்கனவே இருக்கிற ஐந்து அணிகளோட பலம் என்ன, பலவீனம் என்ன, இது வந்து Cricket அப்படிங்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு வர்த்தகமாக மாறிட்டு வர காலகட்டத்தில் நம்ம வந்து டபிள்யூபிஎல்ல ஒரு டீம் எடுக்கிறோம் அப்படின்னா அது வந்து நமக்கு லாபகரமாக அமையுமா அப்படின்னு நிறைய அனாலிசிஸில் ஈடுபட்டுட்டு இருக்கிறதா தகவல்கள் வெளியாகிருக்கு. இதுக்காக ஏற்கனவே இருக்கிற அஞ்சு டீம்களோட பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குது, அந் அவங்க வந்து ஆரம்பிக்கும் போது எவ்வளோ வேல்யூக்கு ஒரு டீமை எடுத்தாங்க, இந்த ரெண்டு ஆண்டுகளில் அந்த டீமோட பிராண்ட் வேல்யூ அப்படிங்கிறது எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணுற பணிகளில் அவங்களோட குழு ஈடுபட்டு இருக்காங்க. ஒருவேளை இது வந்து லாபகரமானதாக இருக்கும். அதே மாதிரி இதுக்கான வரவேற்பும் வந்து தமிழ்நாடு ரசிகர்கள்கிட்ட இருக்கிற பட்சத்தில் நம்மளும் வந்து ஒரு புது டீமை ஆட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சென்னை பேஸ்டு ஒரு டபிள்யூபிஎல் டீமை எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் அவங்க ஈடுபட்டு இருக்கிறதா கூறப்படுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆடவர் Cricket அணிக்கு இருக்கிற அதே அளவு வரவேற்பு வந்து பெண்கள் கிரிக்கெட்டுக்கு இருக்கா அப்படின்னா அது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். ஏன்னா எப்போவுமே தமிழ்நாடை தாண்டி இந்தியா அளவில் பார்க்கும்போதும் இந்தியன் விமென்ஸ் டீம் வந்து ஏதாவது ஒரு பெரிய டோர்னமெண்ட்டில் சாதிக்கும் போது மட்டும்தான் அதை பற்றி பேசக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்குது. அதை தாண்டி இப்போ வந்து சென்னை பேஸ்டு ஒரு டபிள்யூபிஎல் டீம் வருது அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல Cricket வீராங்கனைகளுக்கு அது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரொம்பவே இருக்குது. அது சாத்தியமாகுமா சாத்தியமாகாதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.